ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்கே. இப்போ வந்து உடம்பு சரியாயிடுச்சு எனக்கு. நீங்கள் கேட்ட மாட்டோமே வீடியோ ரெடி பண்ணிட்டேன். வீடியோ இப்போ அப்லோட் பண்ணிட்டேன். ஓகே, எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்ம ஒரு கேம் விளாட்லாமா? நான் வந்து ஒன்றுக்கிட்ட ஒன்று கேட்பேன், அது கரெக்டான நீ ஆன்சர் கொடுக்கலின்னா உனக்கு பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும், சரியா? சரிவா நம்ம கேம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஹரி யோசிச்சு பார்க்குறான், அடேய் இதில் ஒண்டி அவன் கலந்துக்கிட்டானா கண்டிப்பாக அவன் கருகி போயிடுவானடா, எப்படியாச்சும் தடுத்தே ஆகணும்டா அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இதை ஒண்டி அவன் தொடட்டும், கண்டிப்பாக அவனை பொசிக்கிறானா அப்படின்னு இவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஐசக் ஜோஸ்வா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். யாரா அவன் நம்மளோட பேரையே இப்படி சத்தமாக சொல்லி கூப்பிட்றது, எவ்வளோ இருந்தாலும் இப்போ சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு அவன் கடுப்பாயிட்டு இருக்கான். நீ இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அங்கிட்ட ஒரு குரல் கேட்குது. ஐயோ இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கு அப்படின்னு அவன் ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படின்னு பின்னாடி வந்து அந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவன் பயத்தில் உறைஞ்சி போய் பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ என்னடா முட்டாள் நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். என்னது கார்டினல் பிரிட்டா, இவர் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காரு? ஏய் முட்டை தானே சொல்லிகிட்டு இருக்கேன். அவன் பயத்திலே திரும்பி பார்க்குறான். ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, கார்டினல் பிரிட் வேறு வந்திருக்காரு. டேய் நீ என்னடா என்னமோ வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு அவன் பார்த்தா அவர் கேட்குறாரு. ரெட் விண்டு கிளானோட கொஞ்சம் நெருக்கமாகவே நீ இருக்கிற மாட்டே தெரியுது எனக்கு அப்படின்னு அந்த ரெட் முடி வச்சனை பார்த்து கேட்டுட்டு இருக்காரு. ஆமாம் இப்போ என்ன கேட்குறாரு அவர் அப்படின்னு திரும்ப பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ பேச ஆரம்பிக்கிறான். சார் கார்டினல் பேரிட், நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நான் என்னோடய சீனியர்களோட பேசிக்கிட்டு இருந்தேன், அதோட என்னோடய குரூப்பில் நிறையா ஆள் சேர்க்கறதுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னோடய குரூப்பில் யாரையும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்கிட்ட பெட்டு கட்டிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு ஹீரோ கொஞ்சம் சோகமாக சொல்லிகிட்டு இருக்கான். அதனால தான் நீங்கள் கூப்பிட்டும் சரியான நேரத்தில் வந்து உங்களுக்கு என்னால் சரியான பதில் அளிக்க முடியல, அதான் என்னை மன்னிச்சிருங்க கார்டினல் பெரிட் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான், என்னது இவனை கூப்பிட்டாங்களா அப்படின்னு. அவன் அப்படியே கத்தி சொல்கிறான், டேய் நான் எப்படா உன்னை தாக்குனேன், நான் எப்படா உன்னை அட்டாக் பண்ணேன், இதெல்லாம் நீ பொய் சொல்கிற, நீ பொய் சொல்கிற, நான் உன்னை தாக்கவே இல்லை அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் கத்திக்கிட்டு இருக்கான். ஹீரோ அதுக்கு சொல்கிறான், எப்பா நீ கண்டிப்பாக தாக்கணப்பா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அவனை பார்த்து, ஐயோ இதை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதே, இவன் நல்லா மாட்டிட்டு முழிக்கிறான், இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, இவனை மாட்டி விட்டு நம்ம சிரிக்கிறது அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ரெட் கவுனோட தேர்ட் சன் தானே நீ வந்து உனக்கு குரூப்பை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லையோ, ரொம்ப நேரம் உனக்கு நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன், இங்கே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு அவனை பார்த்து கேட்குறாரு. சரி உன்னோட அப்பனை பார்த்தானா கண்டிப்பாக போய்த்து உன்னை பற்றி ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த கார்டினல் பேர் சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ இருங்க இருங்க, அதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் போருங்க அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். ஹீரோ பின்னாடி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ இவன் நினைக்கிறான், அடே இந்த பைத்தியக்காரனை நம்ம ப்ளேம் பண்ணி மாட்டோம்ல பார்த்தா இவன் நம்மளை மாட்டி விட்டானே அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். சரி நீ என்னோட ஆஃபீஸுக்கு வா, நான் உன்ட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த கார்டினல் சொல்லிட்டு இருக்காரு. இல்லை இல்லை கோல்டன் பிளாக் நீங்கள் வந்து இருங்க, வெயிட் பண்ணுங்க, நான் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கான். எப்பா நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், உன்னோட அணிக்கு இனிமேல் ரொம்ப வேலை கொடுப்பேன்ப்பா, அதை நல்லா தெரிஞ்சுக்க அப்படின்னு அவனை பார்த்து அவர் கார்டினல் சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ இது வேற இப்போ பெரிய தலைவலியா, இப்போ இதை வச்சு என்னடா பண்ணுறது, பிரச்சனை மேலே பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிறமே, அவனை பழிவாங்க போய் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். நான் உங்களோட இப்போ வர முடியாது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். எதனால உனக்கு வேலை இருக்குன்னு அவர் கேட்கும்போது, இந்தா இருக்கான் இவன் தான் என்னை கூப்பிட்டான், என்னோட சீனியர் என்னை கூப்பிட்டதுனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு ஹீரோ கொஞ்சம் பிளேட்டை மாற்றி போடுறான். டக்குன்னு அவன் சுதாரிச்சுக்கிட்டு, ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் வந்து இவனை கூப்பிட தான் வந்தேன், இவனை வந்து கூப்பிட்டு போகிறதுக்கு தான் வேலை வந்தேன் அப்படின்ட்டு அவன் ஒரு பிளானை போட்டு இதை வச்சு அப்படியாச்சும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவனை இங்கேருந்து அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி, அப்படி இங்கேருந்து அழைச்சிட்டு போகலன்னா கண்டிப்பாக என்னோடய குடும்பத்துக்கு தான் பெரிய கெட்ட பேராக வரும் அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு, இப்படியாச்சும் இவனை இங்கேருந்து அழைச்சிட்டு போயிடணும், இவனையும் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்குறான், இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் நான் இவனை அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன், நான் ஐசக் அழைச்சிட்டு இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஹீரோ அவனை பார்த்துட்டு சொல்கிறான், எப்பா என்னம்மா ஆட்டிங் போடுறான் ஐயா, இவன் வந்து ஆஸ்கார் அவார்டே வாங்கலாம் போலையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் ஹீரோ அவனை பார்த்து. கார்டினல் வந்து அவங்கள பார்த்து, என்னது வேலை இருக்கா, சரி நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அங்கே எந்த ஒரு போகிறாரு. அப்பாடா ஒரு வழியாக கார்டினல் எப்படியாச்சும் சமாளிச்சாச்சுடா அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அவன் நினைக்கிறான், கார்டினல் கிட்ட ஒண்டி இந்த பிரச்சனையை வச்சுக்கவே கூடாதுடா அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி ஒன்றையும் பிரச்சனை வச்சுக்கிட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு பின்விளைவு பெருசாக இருக்கும் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே கார்டினல் போகும்போதே ஒன்று சொல்லிட்டு போகிறாரு. எப்பா நீ இப்போ பண்ணதுக்கெலாம் நான் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காம இருப்பேன்னு நினைக்கிறியா, நாளிலேருந்து உனக்கு பனிஷ்மெண்ட்டு ரொம்ப நிறையா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறான். சரி சரி நான் வந்து ஏற்றுக்கிறேன் பனிஷ்மெண்ட்லாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். சரி இந்த பைத்தியக்காரனை கொண்டு போய் என்னோடய அப்பா கிட்ட இன்ட்ரெஸ்ட் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா ஹீரோ அந்த பக்கம் இருக்க மாட்டான். எங்கடா இங்கே என்ன அழகான்னு பார்த்துக்கிட்டு இருந்தா, எப்பா நான் வளரணும்னா நிறைய நேரம் தூங்கணுமா, நான் போய் தூங்குறேன் அப்படின்ட்டு ஹீரோ போகிறான். அடேய் பைத்தியக்காரா மணி 2 ஆகுதுடா, ஏன்டா இப்போ போய் தூங்க போகிற அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். அடே எனக்கு பனிஷ்மெண்ட் வேறு கொடுத்துருக்காங்கடா, ஒழுங்கு மரியாதையை எந்திரா, நம்ம போயிட்டாங்க என் அப்பாவை மீட் பண்ணோம் அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். ஹீரோ நல்லா கொரட்டை விட்டு, ஆஹா நல்ல கனவு, கொர கொரன்னு கொரட்டை விட்டுருக்கான் ஹீரோ. அடே எங்களுக்கு மாற்று மருந்தை கூடுறா, எங்களுக்கு நிற்காம போயிட்டு இருக்கடா, இந்த பைத்தியக்காரனை முதல்ல இங்கேருந்து அழைச்சிக்கிட்டு போங்கடா, இவனை இங்கே விடாதீங்கிற விரட்டுங்கடா அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அவன் மாப்பு போட்டுக்கிட்டு இருக்கான். ஐயோ என்ன இப்படி தொடக்க விட்டாங்களே அப்படின்னு அவன் கடுப்பில் தொடச்சிக்கிட்டு இருக்கான். எவனாச்சும் 18 மணி நேரம் சுத்தம் செய்வானா அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஐயோ என் அப்பாட்ட போய் நான் உதவி கேட்டேன், என் அப்பா கூட எனக்கு உதவி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான், இப்போ நான் என்ன பண்ணுறது, யாருக்கிட்டையாச்சும் நான் உதவி கண்டிப்பாக கேட்டே ஆகணும், இல்லைன்னா நான் இங்கே வந்து ஜெயிக்க முடியாது, என்னோடய சபார்டினேட்ஸே என்ன அப்புறம் மட்டமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, எல்லோரும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு ஹாலு மாட்டம் இருக்குது, அந்த ஹாலை தான் காட்டுறாங்க. அவன் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். நான் என்ன பண்ணுறது, அவனை பதுங்கிருந்து தாக்கிடலாமா, கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே எந்த ஒரு சதம் கேட்குது. அடே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை எங்களோட வந்து வேலை பாரு, நிறைய வேலை இருக்குது, எங்களோட பாயிண்ட் கம்மியாயிட்டுனா கண்டிப்பாக எங்களுக்கு அப்புறம் மார்க் கிடைக்காம போயிடும் அப்படின்னு அவனை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு இருக்கும் போதே அங்கே யாரோ நிற்கிறதா பார்க்குறான். என்னது ஐசக்கா, நான் அவனை தானே பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், டேய் அவன் இங்கே தான்டா நிற்கிறான் அப்படின்னு அவன் பார்க்குறான். நம்ம ஹீரோ அவனை பார்த்து, எப்பா நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கையை காட்டுறான். அவன் கடுப்பாரா, டே என்னை விடுங்கடா, டே என்னை விடுங்கடா, நான் அவனை காலி பண்ண மாட்டேன்டா, அந்த பைத்தியக்காரன் நான் காலி பண்ண மாட்டேன்டா அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். பின்னாடி ஹரி நின்றுட்டு ஹீரோ பார்த்து கேட்குறான், எப்பா நீ அவனை வம்பழுக்கிறதுக்கு சண்டை போகிறதுக்காண்டியே அங்கேருந்து இங்கே வந்த மாட்டே தெரியுது அப்படின்னு கேட்குறான். இது நல்லா ஜாலியாக தான் இருக்குது, அவனை வம்பழுக்கிறது ரொம்ப வேடிக்கையாகவும் இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்பா நான் உன்கிட்ட சொல்கிறது கேட்குதா இல்லையா, நீ வந்து ரெட் கார்னல் பேர்கிட்ட நம்ம மீட் பண்ணால் நம்மளுக்கு சாதகமாக தானே முடியும். ஆமாம் என்ன சொல்லிகிட்டு இருக்க, ரெட் கார்னல் பேர்கிட்ட மீட் பண்ணால் நம்மளுக்கு சாதகமாக முடியுமா அப்படின்னு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவன் பெரிய விளக்கமாக தரான். கிங்கு, குயினு, பிஷப்பு, அதோட நைட்டு அப்புறம் ஸ்டூடெண்ட்டு எல்லாரையும் சொல்லிட்டு ஸ்கெல்டனாக இருந்தவொடனே உனக்கு ஒரு எந்த அக்யூர்மெண்ட்டும் கிடைக்காது, அதை வந்து தெரிஞ்சுக்க. என்னடா சொல்கிறீங்க இப்படி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கீங்களாடா அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து கேட்டுக்கிட்டு. கார்டினல் பெரிட்லாம் எதுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், அவங்கள நம்ம அனுசரித்து போகிறது தான் ரொம்ப நல்லது. அதுவும் ரெட் கார்டினல் பெரிட்லாம் எதுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்கான். இல்லை அவங்க தானே என்னை கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னு அவன் சொல்லும் போது, டேய் உனக்கு விஷயம் தெரியுமா தெரியாதடா, என்னடா சொல்கிற அப்படின்னு ஐசக்கு ஹரியை பார்த்து கேட்குறான். ஹரி சொல்கிறான், ஏய் உன்னோட அம்மாவுக்கும் அந்த ரெட் கார்டினல் பெரிட்டுக்கும் தாண்டா அதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ணியிருந்தாங்க. உன்னோட அப்பா இருக்கான் தெரியுமா, அவன் உன்னோட அம்மாவை அப்படியே கொத்தா தூக்கிட்டு போயிட்டான். அதனாலேயே பெரிய ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அதனாலேயே ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி நம்ம கற்பாண்டி நின்றுட்டு பாக்குவான்னு சாப்பிட்டுட்டு இருக்கான். எப்பா இந்த கதை சூப்பராக இருப்பா அப்படின்னு கேட்டு ஹீரோ நினச்சி பார்க்குறான். அதனால தான் அவன் என்னை கொல்றதுக்கு இவ்வளோ வெறி கொண்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானோ, எப்படியாச்சும் நம்ம இதுலேருந்து தப்பிச்சாகணுமே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். டேய் நீ எப்படா வந்த இருக்கு பையல அப்படின்னு ஹீரோ அவனை சொல்லிட்டு இருக்கும்போதே எல்லா கார்டினலையும் நம்ம ஒன்று சேர்ந்தா ஒன்று தான் நடக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் 90 கார்டினல் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்தா ஒன்று தான் நடக்கும். அதோட அவங்கள்ட்டையும் எலும்பு கூட இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
எல்லா கார்டினலோடையும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் நம்மளால் கண்டிப்பாக அடுத்து நம்ம ஒரு பொசிஷனுக்கு வர முடியாது. நான் இல்லைன்னா நம்மளை அப்படியே மட்டம் தட்டி கொண்டு வந்து கீழே தள்ளி விட்டு போயிடுவாங்க அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கான் ஹரி. சரி என்னால் இதை கண்டிப்பாக முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு கையை மட்டும் வந்து ஹீரோட வாயை பொத்துது.
சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஈசோவை அங்கிட்டு அழைச்சிட்டு போகிற மாதிரி தெரியுது. என்ன நான் சொல்கிறது புரியுதா இல்லைன்னா ஹரி கேட்கும் போதே டக்குன்னு திரும்பி பார்த்தா அங்கே ஹீரோவை காணும். ஐசக் எங்கடா போனேன், டேய் பைத்தியக்காரன் எங்கடா போனேன் அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். அவங்க கத்திக்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு கார்டினல் இருக்கிறதெல்லாம் காட்டுறாங்க. டோர் அங்கிட்டு அடிச்சு உடைக்கிற மட்டும் தெரியுது. அவர் திரும்பி பார்த்து டேய் உள்ளே வாடா அப்படின்னு ஒருத்தனை கூப்பிட்றாங்க. உள்ளே வாடான்னு கூப்பிட்டது வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோவை தான். நம்ம ஹீரோ வந்து என்னப்பா உன்னோட அடியாட்களை வச்சு என்னை கூப்பிட்டு வரலன்னு நினச்சிட்டிங்களோ அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து கேட்குறான். ஒரு ஸ்டூடெண்ட்டை இப்படி தான் நீங்கள் நடத்தணும்னு இங்கே எதுவும் ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து கேட்கும் போது, நீ வந்து சின்ன பையன், நான் உன்ட்ட ஒன்று சொல்லணும், அதனால தான் நான் இங்கே வர சொன்னேன், சரியா இங்கே வா. சரி சரி நானும் உங்கள்கிட்ட பேசணும்னு தான் ஆசைப்பட்டேன், நானும் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு ஹீரோ ஒரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான் அவரை பார்த்து. ஐசக் ஈஸ்வா நான் உன்ட்ட ஒன்று சொல்லணும். எப்பா நான் தான்ப்பா ஐசக், என்னப்பா என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவர் ஹீரோட்ட ஏதோ சொல்கிறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவர். எனக்கு ரொம்ப நாளாகவே உடம்பு சரியில்லை. இப்போ கூட ஒரு குரல் கொஞ்சம் மாதிரியாக தான் இருக்கும். அதோட 2-3 நாளாக வேறு ஊரில் வேறு திருவிழா, அதுக்கு வேறு கொண்டாட்டத்துக்கு போயிட்டேன். அதனால தான் வீடியோ பாதி எடிட் பண்ண முடியல. இனிமேல் வீடியோ ரெகுலராக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுற நண்பர்களே. See you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.